பொழியும் தேன்மழை, உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே, துள்ளி குதித்ததுதான் எங்கெங்கும் செல்லுமே. போதுமா? செம்பருத்தி பூவை போல சிநேகமான வாய்மொழி. ஓகேவா? போதுமா? அக்கா குட்டி இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல. நேற்றெல்லாம் அழுக வச்சுட்டாங்க. இன்னைக்கு நார்மலாக இருக்கணும்னு வந்திருக்கிறேன். இவ்வளோ பேர் ஆன்லைனில் இருக்கோம், நீங்கள் பாட்டு பாதியிலே போயிட்டீங்க. அப்புறம் கண்டிப்பாக வியூஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடுவாங்க. சாரி. ஹாய் செலின் சிஸ், வாங்க வாங்க, welcome to live. English hi Vathi, thank you அக்கா. ஈஸி போதும்ப்பா. ம் எஸ்ஏ ஒப்பிச்சிட்டேனா? ஃபஸ்ட்டு பேர் எப்போவுமே ஞாபகம் வச்சுப்பேன், மறந்துட்டேன். NASA Kalpana Chawla. Kalpana Chawla is a something என்னமோ வரும், மறந்துட்டேன். ஐயோ வானவில்லை மட்டும் வேண்டாங்க. விசேஷ தகவல். Hi hello super Srinivasan hi, welcome to live. Stephen hi Stephen, welcome to live. Like பண்ணுங்களா? லைக் பண்ணிவிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please support my channel. டே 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 காலையில் தான்டா மூணு சொம்பை விளக்கி வச்சேன். அப்பாட்ட காமிக்கவா? நேண்ணா
எப்ப வருவாங்க அப்பா?
நான்னா அவர் வருவாரா? எங்கேயாச்சும் உட்காந்து மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாரு. தப்பாருன்னு நினைக்கிறேன். பீஸ் அர்ஜென்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ? கார்ல வராரா?
கார்ல வர்றாரு. வாங்க Senthil, welcome to live. Your eye so pretty, thank you.
கம்பெனிக்கா?
அநேகமாக பீஸ் அர்ஜென்ட்டுன்னு நினைக்கிறேன்மா, தச்சிட்டு இருப்பாரு. முகமது ஓகே. டே யாரு நீ வெங்கட்? அப்படியே ஓடி போயிரு.
சரிப்பா படுப்பா.
Hi Lishanth C B C I D hi dear hi, welcome to live.
சரி சரி.
Like பண்ணுங்களா? லைக் பண்ணுங்க சிஸ்டர். வாங்க Pandian bro, welcome to live. Oh no Loganathan hi, I am Punjabi, don't understand anything. லைவ்ல சாங் பண்ணோம், காப்பிரைட் ப்ராப்ளம் வராதா? வராது, நம்ம ஓன் வாய்ஸ் தானே பாடுறோம்.
பாட்டு தெரியாத வீட்டுல படுக்கணும்.
ஒய்டிடி பிரதர் வணக்கம் அழகே.
ஏய்,
Hi, welcome to live. Like பண்ணாங்களா? லைக் பண்ணிவிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் புதுசாக வந்திருக்கிறீங்க, ஆனால் யாருமே இன்னும் லைக் பண்ணல.
படுங்கன்னா நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
லைக் அப்படியே இருக்குது. Please put your like. இங்கேயே தூங்கு சொல்லு
ஆமா, அங்க தூங்குங்க. அங்க வெளியே டாப்பை போட்டு வந்துட்டு உங்க தாத்தா எல்லா வேலையும் பண்ணிட்டு
ஆத்தா, இங்கே தூங்குங்க.
அப்ப வா, நீ தூங்க வா.
குளிருதாமா. I am fan of you Mumbai. Okay, thank you Nikita.
எப்ப தூங்குன?
மாமி, என்னோட கமெண்ட் உங்களுக்கு ரொம்ப லேட்டாக தான் வருது, என்னன்னு பாருங்க.
காலையிலயா?
இல்லை, அது வந்து உங்களுக்கு சைடு தான் மிஸ்டேக்காக இருக்கும். க்யூட் பாப்பு, ஹாய் முத்துக்கண்ணன், வாத்தி மச்சி, ஏ how are you அக்கா? Take care of your health. ஓகேம்மா, thank you Nikita Bala. Like பண்ணாங்களா? லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி உங்கள் ஹேர் ஸ்டைல் செம்மையாக இருக்குது அக்கா. ஓகேப்பா. Sakthivel hi, welcome to live. Like பண்ணாங்களா? லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி மாமியா, ஓகேப்பா. முகமே தெரியல, இந்நேரம் லைவ்லேயே உட்காந்துருக்குறேன். ஐயோ ஆண்டவா. தங்கச்சி சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் டிபியை மாற்றுறேன், ஓகேவா அனுமா? Cute baby, okay. என்னாச்சுங்க, கப்பல் கவிழ்ந்து விட்டதா? இல்லைங்க. Manivel Sabari hi, welcome to live. அழகாக இருக்கீங்க. Okay, thank you so much. நீங்கள் சாப்பிட்டாச்சா அனுவக்கா? இல்லைப்பா, நான் இன்னும் சாப்பிடவில்லை. லைக் பண்ணாங்களா? லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஹாய் சகோதரி, நலமாக இருக்கிறீங்களா? நலம் நலம் நலம்.